வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் எனும் தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி பாரதியாரின் சிந்தனைகளோடு இது shanmugam ias academy 6வது முதல் 12வது வரையுள்ள நூல் ஆசிரியர்களும் நூற்றாண்டுகளும் அப்படின்ற தலைப்புல வந்து நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது 2ஆம் நூற்றாண்டு, சரிங்களா? 2ஆம் நூற்றாண்டுல வந்து சிலப்பதிகாரம் வந்து 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இளங்கோவடிகள், சரிங்களா? இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தை ஏற்றிருப்பாரு. அதுல வந்து வரக்கூடிய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார், கணியன் பூங்குன்றனார் வருவார். கணியன் பூங்குன்றனார் வந்து பாத்தீங்கன்னா இளையவரான இளங்கோவடிகள் தான் வந்து நாடு ஆழ்வாரு அப்படின்னு வந்து அவரு இது ஜாதகம் பார்த்து சொல்லியிருப்பாரு. அதை வந்து பொய்ப்பிக்கும் பொருட்டு வந்து இளங்கோவடிகள் வந்து இந்த மாதிரி துறவரம் பூண்டிருப்பாரு. அது வந்து நமக்கு தெரிஞ்ச கதை. சோ இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், கணியன் பூங்குன்றனார் இவங்க 3 பேருமே வந்து சிலப்பதிகாரத்துல 2ஆம் நூற்றாண்டுல வந்து வராங்க. ஓகேங்களா? அந்த 3 கேரக்டருமே இதுல வந்து இவங்களுடைய நாட்டினுடைய மழை வளம் காண சென்று இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நாட்டினுடைய மழை வளம் காண சென்று இருக்கும் பொழுது அந்த இடத்துல இது வந்து ஒரு சின்ன கற்பனையா வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நாட்டினுடைய மழை வளம் காண சொன்னும்போது அங்கிருந்த மக்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து நாங்க ஒரு பூதத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து சீத்தலை சாத்தனார் வந்து என்ன சொல்றாரு, அது பூதம் இல்லப்பா, அது வந்து கண்ணகின்ற ஒரு கடவுள், சரியா? கண்ணகின்ற ஒரு பெண் தெய்வம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடிகள் நீரே அருளுக அப்படின்னு வந்து அவர் வந்து வரி எடுத்து இளங்கோ அடிகளுக்கு கொடுக்குறாரு. அந்த கதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மக்கள் வந்து வாங்க நல்லா சுட காஃபி சாப்பிட்டு போலாம், இங்க வந்து காஃபி வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ போயிட்டு காஃபி சாப்பிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஓகேவா? இதுதான் ஒரு ஷார்ட்கட். இப்போ வந்து இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தை பேஸ் பண்ணி தான் இந்த 5 பேருமே வராங்க. 2ஆம் நூற்றாண்டு, ஓகேங்களா? 2ஆம் நூற்றாண்டு இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், கணியன் பூங்குன்றனார். பூதத்தை பார்த்தோம் அப்படின்னு அந்த மக்கள் சொல்றதுனால பூதம் சேர்ந்தனார், சரிங்களா? அது வந்து பூதம் இல்லை அப்படின்னு வந்து யார் சொல்றாரு, சீத்தலை சாத்தனார் வந்து பூதம் இல்லைன்னு அந்த ஸ்டோரி, கண்ணகியோட ஸ்டோரி வந்து சொல்றாங்க. பிளஸ் வந்து வாங்க காபி சாப்பிட்டு போலாம் அப்படின்றது, காப்பின்றது கபிலர் மலை, ஓகே சாரி கபிலர், அந்த மலை வந்து கபிலர் மலை, கபிலர், ஓகேங்களா? காஃபி இருக்கக்கூடிய மலைன்றதுனால வந்து அது வந்து கபிலர், ஓகேவா? அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் நூற்றாண்டு. 5ஆம் நூற்றாண்டுல வந்து இதை வந்து ஒரு இது கணிதத்துல வந்து மேதையா இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா? கணித மேக்ஸ் நல்லா போடுறவங்களும் கோச்சுக்காதீங்க, சரிங்களா? இது வந்து 5 அப்படின்றத வந்து ஒரு ஜந்து அப்படின்ற மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா வந்து பொதுவா வந்து மேக்ஸ் நல்லா போடுறவங்க அவங்க எல்லாம் வந்து ஒரு செட்டா இருப்பாங்க. மேக்ஸ் நல்லா போடாதவங்க எல்லாம் வந்து மேக்ஸ் போடுறவங்களை பார்த்து ஒரு என்னப்பா அவங்க எல்லாம் படிக்கிறவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சலிப்புத்தன்மையோட இருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் வந்து நல்லா போடுறவங்க வந்து ஒரு மேதையா இருப்பாங்க, கணிதத்தில் மேதையா இருக்கிறவங்க, சரிங்களா? அந்த ஜந்து அப்படின்னு நான் சொன்னது வந்து அந்த 5 அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான், சரிங்களா? கணிதத்துல மேதையா இருக்கிறவங்கள வந்து ஜந்துன்னு வந்து மேக்ஸ் வராதவங்க வந்து திட்டுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அந்த 5 அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன்.
கணிதத்துல மேதையா இருக்கவங்க எப்படி இருப்பாங்க? நல்ல மூலக்காரங்களா இருப்பாங்க. மூலை அப்படின்னா மூலன், ஓகேவா? திருமூலர், ஓகேவா? கணிதத்துல மேதையா இருக்கிறவங்க மூலக்காரங்களா இருப்பாங்க. பிளஸ் வந்து என்ன இருப்பாங்க, அவங்களுடைய காரியத்துல கரெக்டா இருப்பாங்க. அவங்களுடைய காரியத்துல கரெக்டா இருப்பாங்க. காரியாசான் நமக்கு ஆல்ரெடி தெரியும். கணிமேதையரும் காரியாசனும் ஒரு சாலை மாணாக்கர். அவங்க ரெண்டு பேருமே கிளாஸ்மேட் தான். ஸோ அது ஆல்ரெடி நமக்கு நல்லா தெரியும். அது 5ஆம் நூற்றாண்டு அப்படின்றதுனால வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து திருமூலர் வந்து இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்ததா வந்து பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் நூற்றாண்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். 7ஆம் நூற்றாண்டுல திருநாவுக்கரசருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 வகையான தண்டனைகள் கொடுத்துதான் வந்து பெரும்பான்மையான தமிழக மக்களை வந்து அதாவது வைணவத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றிய பெருமை வந்து திருநாவுக்கரசரை ரொம்பவே சாரும். திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர் எல்லாம், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வைணவத்திலிருந்து பெரும்பாலான மக்களை தமிழகத்தை வந்து பாத்தீங்கன்னா சைவத்துக்கு மாற்றிய இவங்க வந்து சைவடியார்கள். சரி, அப்போ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இவர் வந்து என்ன பண்ணாருங்க, 4 வகையான தண்டனை வந்து கொடுத்தாங்க. அந்த 4 வகையான தண்டனைகளுமே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, இது நடந்த ஸ்டோரி தான். அதாவது அவர் வந்து அதிகமா வந்து எப்பவுமே யாருக்கும் வந்து அடங்க மாட்டாரு. பாரதியாரை வந்து அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடலை வந்து எழுதி தூண்டியவர் யாருதான்? திருநாவுக்கரசர் தான். அது என்ன பாடல்? நாமார்க்கும் குடியல்லோம் நமனை என்றோம் நரகத்தில் இடர்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நீங்க யாரா இருந்தாலும் சரி நாங்க பயந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்படி அந்த மாதிரி வாய் பேசி பேசியே தான் என்ன பண்ணாரு அவரு, ஏழரையில மாட்டிக்கிட்டாரு. 4 வகையான தண்டனைகள் வந்து கொடுத்தாங்க. சுண்ணாம்பு கால்வாயில போட்டாங்க, யானையின் மீது இடர்பட செஞ்சாங்க, அந்த வந்து உள்ள கட்டி வந்து தெப்பத்துல போட்டாங்க. இந்த மாதிரி அவருடைய திருநாவுக்கரசருடைய ஸ்டோரி தனியா இருக்கு. சரிங்களா? அப்போ அவரு ஒரு ஷார்ட்கட்காக சொல்றேன், அவருக்கு நாக்குலதான் சனி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாக்குலதான் ஏழரை. சரிங்களா? கோவிச்சுக்காதீங்க தயவு செஞ்சு மக்கள்லாம் வந்து என்ன அப்படின்னா அவரு ஒரு ஷார்ட்கட்காக தான். சரிங்களா? அவருக்கு நாக்குல தான் ஏழரை இருக்கு. அதெல்லாம் அதை எங்க போனாலும் வம்பிழுத்திட்டு வந்துடுறாரு. ஸோ 7ஆம் நூற்றாண்டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் இது நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அடுத்ததான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டு. 8ஆம் நூற்றாண்டுல வந்து இவரு ஆண்டாள். 8ஆம் நூற்றாண்டு ஆண்டாள். சரிங்களா? ஆண்டாள் வந்து எப்படி வந்து வளர்க்கப்பட்டாங்க, எப்படி கிடைச்சாங்க அப்படின்றது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து ஒரு கோயில்ல வந்து பக்கத்துல துளசி மரத்தின் துளசி அந்த மாடத்தின் அருகில வந்து இருந்த மாதிரியும் அதை வந்து எடுத்து அங்க அந்த கோயில பணிபுரிஞ்ச அர்ச்சகர் வந்து எடுத்து வளர்த்து அவர் தான் வந்து பெரியாழ்வார். அவங்களுக்கு ஆண்டாள்னு பேரிட்டு வந்து வளர்த்து வந்தாங்க. ஆண்டாள் வந்து நல்ல ஒரு குறும்புத்தனமான ஒரு துடுக்குத்தனமான ஒரு சிறுமி. சரிங்களா? அவங்களுக்கு எப்படி இருந்துச்சா, ஆனா அவங்களுக்கு வந்து என்னவா இருந்துச்சா, இந்த பூக்களை மலர்களை எல்லாம் வந்து பறிச்சுக்கிட்டு கொண்டு போய் இறைவனுக்கு வந்து மாலையா வந்து டெய்லி வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பண்ண, சிறுமியா இருந்த காரணத்தினால அந்த மலர்கள்லாம் வந்து எட்டவே இல்லை. சரிங்களா? எட்டாததை எட்டி எட்டி பறிச்சு கொண்டு போய் என்ன பண்ணாங்க, அந்த கடவுளுக்கு சாத்தினார்கள். சரிங்களா? எட்டாமல் இருந்தது, எட்டாமல் இருந்தது என்பதனால் அது 8ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? ஆண்டாள் வந்து ஒரு சிறுமின்ற காரணத்தினால எட்டல, அது வந்து 8ஆம் நூற்றாண்டு. மலர்களை எட்டாத இருந்தும் பறித்து கொண்டு போய் வந்து அந்த கடவுளுக்கு சமர்ப்பிச்சாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் நூற்றாண்டு. இது ஜஸ்ட் ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம அதாவது குல அப்படின்றத வந்து குல மா சு, குல மாசு அப்படின்றது ஒரு சின்ன ஒரு வேர்டு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 9ஆம் நூற்றாண்டு வந்து குல மாசு அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா குலம் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? குலசேகர ஆழ்வார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மா அப்படின்றது வந்து மாணிக்க வாசகர், சு வந்து சுந்தரர். சரிங்களா? இந்த மாணிக்க வாசகரும் சுந்தரரும் வந்து நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். குலசேகர ஆழ்வார் மட்டும் நம்ம அடிக்கடி கேள்விப்படாத பேரா இருக்கும். ஓகேங்களா? இவர் வந்து இந்த குலசேகர ஆழ்வார், மாணிக்க வாசகர், சுந்தரர். இது வந்து குல மாசு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க டைரக்டா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா கூட மாணிக்கம் அப்படின்றது என்னதுங்க? நவரத்னங்கள்ல ஒண்ணு. அப்ப நவரத்னங்கள், நவம் அப்படின்னா என்னது? 9, 9ஆம் நூற்றாண்டு. நீங்க அப்படி கூட வச்சுக்கலாம். அந்த நவரத்னங்கள் அணிஞ்சோம்னா சுந்தரி, சுந்தரர், சுந்தரர்னா என்னதுங்க? அழகன். சரிங்களா? அந்த மாதிரி அழகா வந்து இருப்பாங்க அப்படின்ற கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் நூற்றாண்டு. இதுக்கு வந்து நீங்க இந்த ஒரு வடிவேல் காமெடி எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து என்ன 10 போடு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிருப்பாரு? ஒரு அம்மாவுடைய நெற்றியில ஒரு 10 அப்படின்னு வந்து வரைஞ்சிட்டு இருப்பாரு. சரிங்களா? அட நான் சொன்ன 10 இது இல்லப்பா, அந்த 10 அழிச்சிட்டு என்ன பண்ணு, அந்த 10 அழிச்சிட்டு 10 போட்டுடு அப்படின்னு வந்து இந்த காய்ச்சல் வந்து அந்த போடக்கூடிய 10 வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அது ஜஸ்ட் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 10ன்னு போட சொன்னதுக்கு 10ன்னு போட்டாங்க. அதை வந்து திருத்தி, சரிங்களா, அதை திருத்தி 10ஆ வந்து போட்டுட்டு வா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப 10 போட்டா திருத்தணும், திருத்தக்க தேவர். ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு. இது எல்லாருக்கும் உங்க எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஷார்ட்கட் தான். ஜாப்ஸ் ஓகே அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. J for Jayamkondar, O for Ottakoothar, B Bina பின்னு வச்சுக்கோங்க, புகழேந்தி புலவர். ஓகேவா? எஸ் வந்து Sekkizhar, O for Avvaiyar, K for Kambar. ஓகேங்களா? இது வந்து நம்ம ஆல்ரெடி நான் இன்னொரு வீடியோல கூட சொல்லியிருந்தேன். கம்பர் வந்து எப்படி இருந்தாரு? அவர் வந்து 12ஆம் வகுப்பு, அதாவது 12ஆம் வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணாருன்னா கையில வந்து கம்பு வச்சிருந்தாரு. ஓகேங்களா? எதுக்காகனா சிலம்பாட்டம் கத்துக்கிறதுக்காக வச்சிருந்தாரு. இதை வந்து இன்னும் வரக்கூடிய ஷார்ட்கட்ல எல்லாம் வந்து அந்த கம்பரை பேஸ் பண்ணி நம்ம அந்த மாதிரி தான் ஷார்ட்கட் சொல்லுவோம். வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 12ஆம் நூற்றாண்டுக்கான ஷார்ட்கட் ஜாப்ஸ் ஓகே. ஓகேங்களா? அடுத்ததான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 14ஆம் நூற்றாண்டு. 14 அப்படின்ற ஒரு நம்பரை பார்த்ததும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா 14 வருடங்கள் வந்து வனவாசம் அனுப்பிச்சாங்க. யாரு? ராமனை வந்து வனவாசம் அனுப்பிச்சாங்க. இது வந்து யாருடைய சூழ்ச்சினாலானது? அந்த மந்தரை அப்படின்ற ஒரு இதை வந்து நம்ம கம்பராமாயணத்துல வந்து படிச்சிருப்போம். மந்தாரை அப்படின்ற ஒரு பெண்ணுடைய சவகாசத்தினால யாரு வந்து இது பண்ணியிருப்பாங்க? கைகேயி வந்து இந்த மாதிரி ராமனை வந்து இந்த மாதிரி கட்டளை இட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 14 வருஷம் அந்த மாதிரி 14 வருஷம் வனவாசத்துக்கு அனுப்பிச்சதுக்கு அந்த கைகேயி தான் யாருக்கு வில்லியா அமைஞ்சிட்டாங்க? ராமனுக்கு வந்து வில்லியா அமைஞ்சிட்டாங்க. சோ அந்த காப்பியத்துல ஒரு வில்லி கேரக்டர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த கைகேயி. 14ஆம் நூற்றாண்டுல 14 வருஷம் அனுப்பிச்சது யாரு? வனவாசம் அனுப்பிச்சது யாருன்னா ஒரு வில்லி. அதுதான் 14ஆம் நூற்றாண்டு வில்லி புத்தூரர். சரிங்களா? ஜஸ்ட் ஷார்ட்கட்காக தான் நண்பர்களே இதெல்லாம். அவங்க எல்லாம் வந்து நம்ம ஒரு காப்பியங்களை வந்து இழிவுபடுத்தும் நோக்கம் நமக்கு கிடையவே கிடையாது. தமிழ் எங்கள் உயிர் இன்பம் அப்படின்னு சொல்ற பாரதிதாசனுடைய வழிவந்ததுதான் நாமளும். சரி பாருங்க. அடுத்தது வந்து 16ஆம் நூற்றாண்டு. 16ஆம் நூற்றாண்டுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு, ஏன்னா எண்களை வச்சு நம்ம ஒரு ஷார்ட்கட்டுக்கு லிங்க் பண்றதுதான் ரொம்ப சிரமம். ஒரு வேர்டிங்கா இருந்துச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா வந்து லிங்க் பண்ணிடலாம். ஆனா எண்களை வச்சு லிங்க் பண்ற மாதிரி தான் இந்த மாதிரி ஏதாவது சொல்லிதான் ஆகணும் இல்லைங்களா, ஞாபகம் வச்சுக்கிறது. 16ஆம் நூற்றாண்டு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பையன் வந்து குமரன் ஆயிட்டானா அப்படின்னு வந்து வீட்டுல வளர அந்த விடலை பசங்க மீன்ஸ் அந்த 8வதுல இருந்து 9, 10வது, 11வது, 12வது இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இரண்டாம் நிலை பால் பருவ பண்புகள் இருக்காங்களா, அந்த மாணவர்களை வந்து பாத்தீங்கன்னா பழைய நல்ல குமரன் ஆயிட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது 10th முடிச்சு 11th வந்தாவே என்ன வரும், அவன் வந்து என்னடா அப்பா இது அப்பாவுக்கு வந்து வயசாயிருச்சுன்னா பையன் குமரன் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த 11வது வகுப்பு வந்து படிக்கும்போது அவங்களுக்கு வந்து வயசு வந்து பாத்தீங்கன்னா 16ஆக இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த 16 வயசுல இருக்கும்போது ஒரு குமரன் மாதிரி இருப்பாங்க. அதனால வந்து குமர குருபரர். ஓகேங்களா? குமர குருபரர் 16 அந்த 10th முடிச்சு 10th முடிக்கிற வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த 14 15 வரைக்குமே நான் சின்ன பசங்க நாங்க அப்படின்னு ஒரு விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. அந்த 11ஆம் வகுப்பு வந்து படிக்கும்போது 16 வயசுல வந்து குமரன் ஆயிட்டான், 16 வயசுல குமரன் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி குமரன். சரிங்களா? குமர குருபரர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரு 16ஆம் நூற்றாண்டு. இதுல வந்து இருவேறு கருத்துக்கள் வந்து நிலவுது. என்ன அப்படின்னா 16வது நூற்றாண்டுல 16ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் பிறந்தவர் என்றும் 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பிறந்தவர் என்றும் இருவேறான கருத்துக்கள் வந்து நிலவுது குமரகுருபரை பொறுத்து. அதனால வந்து 16ஆம் நூற்றாண்டு நம்ம தமிழ் பாட புத்தகத்திலேயே இரண்டு நூற்றாண்டுகளே வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்ப வந்து 16ஆம் நூற்றாண்டு கொடுத்திருந்தாலும் சரி, 17ஆம் நூற்றாண்டு கொடுத்திருந்தாலும் சரி, நீங்க வந்து ஆப்ஷன்ல எது இருந்தாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு. இப்போ வந்து 16வது நூற்றாண்டுல வந்து அந்த பையன் வந்து என்ன எப்படி இருக்காரு, 11th வந்து படிச்சுட்டு இருந்தாரு. இப்போ 12th வந்து 17 வயசுல என்ன பண்ணிடுவாரு, 12th வந்து முடிச்சிருவாரு. சரிங்களா? 12th 12வது வந்து முடிச்சுட்டான் அப்படின்ட்டு வந்து என்ன பண்ணிடுறாரு, 12வது முடிச்சிடுறான் அந்த பையன். இப்போ வந்து அப்பா வந்து என்ன சொல்றாரு, இன்னும் 12வது முடிச்சுட்டான், இன்னும் வேலைக்கே போகலையா அப்படின்னு எப்ப பார்த்தாலும் உரிமைக்கிட்டே இருக்காரு. சரிங்களா? உரிமைக்கிட்டே எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்ப பார்த்தாலும் உரிமைக்கிட்டே இருக்காரு. அப்போ உரிமைக்கிட்டே இருக்காரு. அதனால அம்மா என்ன எப்படி சப்போர்ட் பண்றாங்க, இப்பதானே முடிச்சா சும்மா பிள்ளை திட்டிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. பிள்ளைய திட்டிக்கிட்டே இருக்காதீங்க, உரிமைக்கிட்டே இருக்கிறதுனால வந்து அவரு உமர புலவர். ஓகேங்களா? 17வது நூற்றாண்டு 17 வயசுலதான் அந்த பையன் என்ன பண்றாங்க, 17 வயசுல அவன் 12th வந்து முடிக்கிறான். அந்த மாதிரி 12th முடிக்கும் போது 17 வயசு வந்து ஆகுது. உரிமைக்கிட்டே இருக்கிறதுனால உமறு புலவர். ரெண்டாவதா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பிள்ளை திட்டிக்கிட்டே இருக்காதீங்க நம்ம சொல்றாங்க, பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்ததா இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டு. இதுல இது ஒரு சின்ன இது. 18ஆம் நூற்றாண்டு அப்படின்னா வந்து இப்போ வந்து இது 18ஆம் நூற்றாண்டு அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா தாய்மார்களுக்கு வந்து அந்த இது அந்த 18 வயசு அந்த அந்த பெண்களுக்கு வந்து 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா என்ன இருக்கும், தாயுமானவர்களுக்கு அப்படின்னா தாய்மார்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், ரொம்ப வந்து வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் குழந்தைங்களுக்கு. அவங்களுடைய குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிட்டு இல்லை காலேஜ் போயிட்டு வந்து வீடு வந்து சேர்ற வரைக்கும். சரிங்களா? அதனால வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கடவுள் தான் வந்து நமக்கு கடவுள் தான் நல்லா கூட்டிட்டு வரணும் அப்படின்னு கொஞ்சம் லேட்டானாகவே ஒவ்வொரு தாய்மார்களும் படாத பாடு, அந்த நெஞ்சு அடிச்சுக்கிறது அது அவங்கவுங்களுக்கு தான் கண்டிப்பா தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கடவுளே சீக்கிரம் நல்லா வரணும் அப்படின்னு டக்குனு வந்து சாமி தான் வந்து கும்பிடுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி அந்த வேதநாயகம் அப்படின்னா வந்து சிவபெருமானை குறிக்கும். சரிங்களா? சிவபெருமானை குறிக்கும், கிறிஸ்தவ மதத்திலையுமே கூட குறிக்கும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கடவுள் நம்ம எடுத்துப்போம். அந்த கடவுள்கிட்ட வந்து என்ன பண்ணிடுறாங்க, வேதநாயகம் அதாவது தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. சரிங்களா? அந்த தாயுமானவர்களுக்கு வந்து 18 வயசு பொண்ணு வந்துட்டு நம்ம வந்து இப்போ போயிட்டு அதாவது வெளியில போயிருந்தாங்களாவே அந்த தாய்மார்களுக்கு வந்து எப்படி இருக்கும், ரொம்ப பதவிதைப்பா இருக்கும். அதனால வந்து அந்த கடவுள்கிட்ட வந்து தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இதுக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் சரியா செட் ஆகாத மாதிரி தோணுது. சரி, நான் நண்பர்களுக்கு வேற ஏதாவது தெரிஞ்சுனா கூட சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்த நூற்றாண்டு நம்ம வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டு. 19ஆம் நூற்றாண்டு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாடகர் மனோ இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து 19 வயசுல வந்து என்ன கிடைச்சதுங்க, வாய்ப்பு கிடைச்சு அவர் வந்து பாட போறாரு. ஓகேங்களா? 19 வயசுல வந்து பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு அந்த வாய்ப்பை வந்து எப்படி பண்ணாரு, சரியான முறையில பயன்படுத்தி தக்க வச்சுக்கிட்டாரு. ஓகேங்களா? அதை வந்து எப்படி பண்ணாரு, அவரு அழகா ரொம்ப ஒரு மென்மையா மெலடியா வந்து பாடி சொக்கி போற மாதிரி வந்து பாடினாரு. ஓகேங்களா? அதனால மனோன்மணியம் வந்து 19ஆம் நூற்றாண்டு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அழகிய சொக்கநாத புலவர். அவர் எப்படி பாடியிருந்தாருங்க, அழகா வந்து பாடியிருந்தாரு. சரிங்களா? இந்த ஷார்ட்கட் வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நான் நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.